வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்கக்கூடிய நபர்களும் சரி, பொதுவா ஒரு சில குடும்பங்கள்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னதான் வந்து சம்பாரிச்சாலும் பணம் வந்து வீட்ல வந்து தங்க மாட்டேங்குது. அதே போல வந்து மருத்துவ செலவுகள் வந்து அதிகமாகுது. அதே போல வந்து குடும்பத்துல வந்து எந்நேரமும் வந்து சண்டை, சச்சரவுகள் இது போல வந்து இருக்குது அப்படின்ற பிரச்சனைகள் தான் வந்து அதிகமா வந்து இருக்கு. அதே போல வந்து இன்னும் ஒரு சில குடும்பங்கள்ல வந்து திருமண தடை வந்து இருக்கும். ஒரு ஆணுக்கோ, ஒரு பெண்ணுக்கோ வந்து ரொம்ப நாளா வந்து கல்யாணம் ஆகாம வந்து இருக்கும். அதே போல வந்து கல்யாணம் ஆனவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, புத்திர பாக்கியம். குழந்தை இல்லாம பார்த்தீங்க அப்படின்னா, கோயில் கோயிலா வந்து அலைவாங்க. இது போல பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு எளிய பரிகார முறையிலே வந்து சரிப்படுத்தலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா, குரு மார்கள் மூலியமா வந்து நிறைய பேர்களுக்கு வந்து தரப்பட்டிருக்கு. ஆனா யாருக்குமே வந்து தோல்வி அடைஞ்சது கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து வெற்றி கண்ட ஒரு முறை தான் வந்து. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அமாவாசை நாள் என்று தேர்ந்தெடுத்துக்கங்க. உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு வந்து போய்க்கங்க. அங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சக்கரை பொங்கல் வந்து வைங்க. அதே போல வந்து ஒரு பட்டு வஸ்திரம் வந்து வைங்க. பட்டு வஸ்திரம் வந்து ரொம்ப வந்து விலை அதிகமா போட்டு எடுக்கணும் அப்படின்றது இல்ல. ஒரு நூற்றம்பது ரூபா, இரநூறுவா அது மாதிரி பட்டு துண்டு அந்த அந்த விலைகள் தான் வந்து வரும். அது வந்து எடுத்துக்கங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சுத்தமான பால் வந்து அபிஷேகம் வந்து பண்ணுங்க. பாலாபிஷேகம் வந்து பண்ணுங்க. அந்த பாலில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து எச்சில் படாத பாத்திரத்தில் வந்து வச்சு, அதில் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு வந்து வைங்க. சர்க்கரை கலந்து வந்து வைங்க. அந்த தெய்வத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, மல்லிகைப்பூ மலரால் வந்து அர்ச்சனை வந்து பண்ணுங்க. இந்த பரிகார முறையை பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு அமாவாசைக்குமே வந்து தொடர்ந்து வந்து பண்ணுங்க. ஒரு இதோட வந்து நிறுத்திடாம பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிருக்கிறீங்களோ, ஒரு புத்திர பாக்கியமாக இருக்கட்டும், இல்லை வந்து வீட்டில் வந்து பணம் தங்கணும், இல்லை வந்து குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை வந்து இருக்கணும் அப்படின்ற என்ன ஒரு தேவை வச்சாலும் சரி, அதை வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இது போல் வந்து நிறைவேற்றி கொடு அப்படின்றத வந்து தெய்வத்தை வந்து நினச்சிக்கிட்டு அந்த தெய்வத்தை வந்து வழிபட்டு வாங்க. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஓரிரு தடவையிலே வந்து ஓரளவுக்கு நல்ல பலன் தர ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு முறை ரெண்டு முறை செய்கிறப்பே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பலன் தர ஆரம்பிச்சிடும். அதிலே நீங்கள் வந்து தாராளமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி வந்து குலதெய்வம் வந்து ரொம்ப வந்து தூரமாக இருக்குது, பல கிலோமீட்டர் வந்து போகணும் அப்படின்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா, அதே பூஜை முறை வந்து ஒரு உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோவிலில் வந்து இதை வந்து பண்ணுங்க. விநாயகர் கோயிலில் பண்ணுறதுக்கும் குலதெய்வ கோயிலில் பண்ணுறதுக்கும் ஒரு சிறிய வந்து வித்தியாசம் வந்து இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் குலதெய்வ கோயிலில் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சீக்கிரமாக வந்து பலன் தரும், உடனே வந்து பலன் தரும். இது வந்து பலன் தரும், கொஞ்சம் ஸ்லோவாகும், கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ வந்து குலதெய்வ கோயிலில் வந்து ஓரிரு தடவையே வந்து பலன் தர ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு மூன்று தடவை நாலு தடவை அதுக்கடுத்து வந்து பலன் தர ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. அதே போல் வந்து என்னோட நம்பர் வந்து டிஸ்பிளேல வந்து கொடுக்குறேன். அது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பெரும்பாலும் வந்து ஃபோன் வந்து கையில் வச்சுக்க மாட்டேன்.
நீங்கள் கூப்பிட்ற நேரம் வந்து எடுத்துட்டேன் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. பெரும்பாலும் வந்து நான் வச்சுக்க மாட்டேன். அதனால் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜோ இல்லை மெசேஜோ வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் மாந்திரிக பிரச்சனைகள் இல்லை வசிய வேலை எது பண்ண தரணுனாலும் சரி, எனக்கு இது போல் வாய்ஸ் மெசேஜ் வந்து பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.